எவ்வகை வாக்கியம் என கண்டறி. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள். உடன்பாட்டு வாக்கியமா, எதிர்மறை வாக்கியமா, பொருள் மாறா எதிர்மறை வாக்கியமா, கலவை வாக்கியமா? இதில் உடன்பாட்டு வாக்கியம்னா என்ன அப்படின்னா, ஒரு செய்தி நாம் எல்லோரும் உடன்பட்டிருந்தோம்னா அது உடன்பாட்டு வாக்கியம். இப்போது நான் கடைக்கு போவேன் அப்படின்னா உடன்பாட்டு வாக்கியம். நான் கடைக்கு போக மாட்டேன் என்று சொன்னால் எதிர்மறை வாக்கியம். கலவை வாக்கியம்னா என்னென்னு கேட்டால், ஒரு முதன்மை வாக்கியத்தோட பல துணை வாக்கியங்கள் ஒன்று சேர்ந்தால் அது கலவை வாக்கியம். இப்போ உதாரணமாக, நான் கடைக்கு போனால் நல்ல பழங்களை வாங்கி வருவேன் அப்படின்னு சொல்கிறது தான் கலவை வாக்கியம். நல்ல பழங்களை வாங்கி வருவேன் என்பது முதன்மை வாக்கியம். நான் கடைக்கு போனால் என்பது துணை வாக்கியம். எனவே நல்ல பழங்களை வாங்கி வருவேன் என்ற முதன்மை வாக்கியத்துடன் நான் கடைக்கு போனால் என்ற துணை வாக்கியங்கள் பல துணை வாக்கியங்கள் சேர்ந்திருந்தால் அதுதான் கலவை வாக்கியம்னு பேர். பொருள் மாறா எதிர்மறை வாக்கியம்னா என்ன? கண்ணகி கட்டுரை எழுதாள் அப்படின்னு சொன்னால் அது எதிர்மறை வாக்கியம். கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள் அப்படின்னா என்ன அர்த்தம்? கண்ணகி கட்டுரை எழுதுவாள்னு அர்த்தம். அப்போ கண்ணகி கட்டுரை எழு எழுதாள் அப்படின்னா அது எதிர்மறை வாக்கியம்னு சொல்லலாம். ஆனால் எழுதாமல் இராள், இராள் என்பது எதிர்மறை வாக்கியம்தான். ஆனால் பொருள் மாறி இருக்கா? பொருள் மாறலை. கண்ணகி கட்டுரை எழுதுவாள் என்கிற பொருள் தான் இருக்குது. ஆனால் இராள் என்கிற அந்த வார்த்தை எதிர்மறையான வார்த்தை இருந்தாலும் கூட பொருள் மாறாமல் அது கண்ணகி கட்டுரை எழுதுகிறாள் என்பதை ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஒன்று. எனவே தான் பொருள் மாறா எதிர்மறை வாக்கியமாக இதனுடைய விடை என்பது நமக்கு தெரிகிறது. இதுதான் விடை. நன்றி, வணக்கம்.